வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நீங்கள் தங்கம் வாங்குற எண்ணத்தில் இருக்கீங்களா? இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கெட்ட செய்தின்னு சொல்லலாம். ஏன்னா தங்கத்தோட விலையோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக மோசமான உயர்வை சந்திச்சிருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இது மாதிரி அதிரடியாக உயர்ந்ததுக்கு முக்கியமான காரணமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு இருக்கு. அதே வேளையில் இந்திய பங்குச்சந்தையும் அமெரிக்க பங்குச்சந்தையும் பார்த்தீங்கன்னா சற்று சரிந்து காணப்பட்டதுனால மக்களும் வந்து ஒரு பதட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தில் முதலீடு செஞ்சாங்க. இதனால வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர்ந்திருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையும் இப்போ அமெரிக்க பங்குச்சந்தையும் மீண்டும் வரலாற்று உச்சங்களை நோக்கி உயர்ந்துட்டதுனால மீண்டும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளியை விட்டு பங்குச்சந்தை பக்கம் வந்துட்டு இருக்காங்க. அதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபாவா இருக்கு. இதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை நம்மளுக்கு தொண்ணூத்தஞ்சாயிரமா இருக்கு. கடந்த ரெண்டரை மூன்று மாதங்களா இது வந்து உயர்ந்தபட்ச விலைன்னு சொல்லலாம். இது மேலும் நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு ஏற்றம் சரிவுன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி எட்டாயிரத்துல இருந்து எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து நானூத்தி நாற்பத்தஞ்சா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூத்தி அறுபதா இருக்கு. இது நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி நாலாயிரம் வரைக்கும் போனது, இப்போ மீண்டும் உயர்ந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வந்திருக்கு. இது மேலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அறுபத்தி ஓராயிரத்துல இருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்து முந்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை நம்ம இதே போல இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு, எவ்வளவு சரிங்கிறத இப்ப டீட்டெயில்டா பார்க்கலாம். ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஆறாயிரத்து எட்நூத்தி இருபத்தஞ்சா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஐம்பத்தி நான்காயிரத்து அறுநூறு ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. நம்மளுக்கு எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்து எழுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் குறையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு முக்கியமா அவங்க சொல்ற காரணங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையும் அமெரிக்க பங்குச்சந்தையும் சொல்றாங்க. இந்திய பங்குச்சந்தை இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று உச்சமா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா வந்து எண்பத்தி மூன்றாயிரம் புள்ளிகளை முதல் முறையா கடந்திருக்கு. இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா கடந்த ஜூன் மாதத்துல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சரிவுகள், எப்பப்போ சரிவுகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ வந்து அதிரடியாக உயர்ந்துட்டு இருக்கு. இதனாலதான் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில இந்தியாவில் வந்து ஓரளவுக்கு கம்மியாகவே இருக்கு. அதே போல அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி மூன்று ரூபாய் தொண்ணூத்தி மூன்று பைசாவாக சரிந்த காரணத்தால் இன்று தங்கம் வெள்ளியின் விலை அதிரடியான உயர்வை சந்தித்தது. அதே போல் இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளே உள்ளது. நமக்கு கடந்த ஒன்றரை மாதங்களாகவே நமக்கு இது அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூறு பைசாவுக்கு மேலே காணப்படுவது எந்த நேரத்திலும் எண்பத்தி நான்கு ரூபாயை தொடுவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் அமைந்துள்ளது.